ஓம் முருகா, குருமுருகா, அருள்முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தைரியசாலிங்க, வீரத்துக்கு பெயர் போனவங்க தான். ஆனால் எங்களையே கண்கலங்க வச்சிடுறியேப்பா, யாருப்பா நீ, யாரு? நான் தான் 7.5 வருஷம் உன்னை பிடிச்சுக்கிட்டு விடமாட்டேன்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்முடைய sani bhagavan இப்போ ரெடி ஆயிட்டாருங்க. எப்பா நீ அப்படி இப்படி இருக்கும்போதே நான் ஆல்ரெடி கஷ்டத்தில் இருக்கேன், இதில் நீ வேற வரையா அப்படின்னு நம்ம எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிற அளவுக்கு புது வருஷமான 2025லிருந்து 7.5 சனி மேஷ ராசிக்கு ஆரம்பமாக போகுதுங்க. sani bhagavan பெயரை கேட்டாலே அப்படி நடுங்குதுங்களே நமக்கு, அப்படி தானே நீங்கள் நினைக்கிறீங்க? தொழில்காரகன், ஆயுள்காரகன், நம்ம செய்யக்கூடிய நல்லது கெட்டதுக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு அப்போதே தலையில் ஒரு கொட்டு, காலை பிடிச்சி ஒரு இழு, எங்கே நீ மேலே ஏறி போகிற, நீ எல்லாம் வந்து அழுதுட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டுல உட்காந்துருக்கணும், இந்த மாதிரியெல்லாம் செய்வார்னு நமக்கு பயம். ஆனால் இவர் நம்ம நல்லது பண்ணணுன்னா ஒதுங்கி நிற்பார், கெட்டது செய்யணும்னா தலையிலே ஒரு அடி கொடுப்பார். இப்போது இவரை பார்த்தாலே நமக்கு பயப்படுறோம் இல்லையா? ஏன்னா இவர் ஒருவருடைய ஜாதகத்துக்கு வந்தார்னா 7.5 வருஷம் உட்காந்துக்குவார். இல்லைன்னா நான் சொல்லவே இல்லைங்க. அவரோட 7.5 வருஷத்தை 2.5 2.5 வருஷமாக பிரிச்சுக்குவார். ஒவ்வொரு 2.5 வருஷத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பலன்களை அள்ளி கொடுப்பார். அள்ளி கொடுப்பாரா, அடித்து நகர்த்திடுவார் அப்படின்னு தானே யோசிப்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாதுங்க. இந்த சமயத்தில் உங்களுக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை சரி பண்ணி கொள்வதற்கான கஷ்டமாகத்தாங்க இருக்க போகுது. நல்லவன் யாரு, கெட்டவன் யாரு, எது நமக்கு நல்லது, எது நமக்கு கெட்டது, நம்ம இத்தனை நாட்களாக இதைத்தான் நம்பிக்கிட்டு இருந்தோமா, இந்த மாதிரி மின்னுவதெல்லாம் பொண்ணு இல்லை, கூட இருக்கும் நபர்கள் எல்லாம் நமக்கு நண்பன் இல்லை, கூட இருக்கும் சொந்த பந்தம் எல்லாம் உண்மையான உறவில்லை, இப்படி எல்லாவற்றையும் புரிய வச்சுட்டு போயிடுவாருங்க இந்த sani bhagavan. அவர் உங்களை விட்டு போகிறார் என்றாலே உங்கள் மனசில் வந்து ஒரு தெளிவு கிடைக்குங்க. நீங்கள் ரொம்ப தெளிவாக இருப்பீங்க. அவர் உங்களை விட்டு போகும்போது அந்த கடவுளே இறங்கி வந்து உங்களிடம் ஏதாச்சும் பேசி மயக்கணும் அப்படின்னு நினச்சா கூட நீங்கள் மயங்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஒரு தெளிவுபடுத்தி விட்டு போயிடுவாருங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அனுபவ அறிவை பயங்கரமாக கொடுத்து விட்டு போயிடுவார். இப்படிப்பட்ட நிலையில் 7.5 சனி என்பது பயக்கூடிய சனியா மேஷராசிக்குன்னா கிடையவே கிடையாதுங்க. 7.5 சனிங்கிறது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஏர்முக சனியாகத்தாங்க இருக்கும். இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போதே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணிக்கோங்க. அப்பா சனீஸ்வர பகவானே, நான் தெரிஞ்ச யாருக்கு எந்த துரோகமும் பண்ணதில்லை, தெரியாமல் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தேனா கூட என்னை மன்னிச்சிருப்பா, என்னுடைய தப்பை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பை கொடு, இனி ஒவ்வொரு விஷயத்தையும் நான் பார்த்து பார்த்து பக்குவமாக பண்ணிக்கிறேன், நீங்கள் எனக்கு நல்ல வழியை மட்டும் காட்டுங்க, நீங்கள் தான் எனக்கு பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய சனீஸ்வர பகவானிடம் சரணாகதி அடைஞ்சிருங்க. இந்த வீடியோ பதிவை பார்க்கும்போது இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. இவரை உங்களுக்கு பிடிக்கும்னா விரும்பி வணங்குங்க. அதெல்லாம் முடியாதுங்க, நான் சனீஸ்வர பகவானை வழிபட்டால் அவர் நான் என் வீட்லேயே வந்து தங்கிக்குவார் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அவர் எல்லா கஷ்டத்தையும் கொடுத்துருவார் அப்படின்லாம் நினைப்பீங்க. ஆனால் அதுதாங்க இல்லை. அவர் நியாயத்துக்கு பெயர் போனவர், நீதிமான், ஒரு நியாய தர்மத்தை தான் போதிப்பார். தெரியாமல் செஞ்சுட்டேன்னு மன்னிப்பு கேட்பீங்க இல்லையா? தெரியாமல் கூட உங்களை தவறு செய்யாமல் பார்த்துக்கொள்வார். அப்படி ஒரு நல்ல குணம் படைத்தவர் தான் நம்ம sani bhagavan. அவரை வழிபாடு செய்வதன் மூலமாக இந்த ஏழரை சனி தாக்கத்திலிருந்து உங்களை தற்காத்து கொள்ள முடியுங்க. நாளைக்கு ஒரு கெட்டது நடக்க போகுது அப்படின்னா நீங்கள் முன்னாடியே புரிந்து கொள்கிற அளவுக்கு ஏதாவது எச்சரிக்கை கொடுப்பார். ஏதாவது விதத்தில் உங்களுக்கு பாதுகாப்பை வழங்கிடுவார். புரிஞ்சுக்கோங்க. சரி, இப்போது ஏழரை சனி என்றால் மேஷராசிக்கு பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் சொத்து வாங்குவீங்க, வீடு மனை வாங்குவீங்க, வண்டி வாகனம் வாங்குவீங்க. உங்களுடைய பொருளாதார நிலை அப்படிங்கிறது உயர்வுக்கு போகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. செயல்பாடுகளை ரொம்ப கவனமாக இருக்க வேணும். திட்டமிட்டு செயல்பட வேண்டுங்க. யாரையும் நம்பி ஏமாந்துடக்கூடாது, நம்பவே கூடாதுன்னு தான் சொல்லுவேன். போன சில விஷயங்கள் எல்லாம் இருக்கும். அது என்னென்ன, எந்த விஷயங்கள் நீங்கள் செய்ய வேண்டும், எந்த விஷயம் நீங்கள் செய்யக்கூடாது, எல்லாத்துக்குமே அவர் ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதான் போகிறாரு. இந்த வீடியோ பதிவில் எந்த மாதிரி சொல்யூஷன் கொடுப்பாரு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ பதிவு பார்க்க முடிக்கும்போது ஏழரை சனி தானா நமக்குன்னு உணரவே மாட்டீங்க. நம்ம சனீஸ்வர பகவான் ஒரு உற்ற நண்பனாக வந்திருக்காரு, உயிர் தோழனாக வந்திருக்காரு. அப்படித்தான் நீங்கள் உணருவீங்க. அது என்னென்னு பார்த்துடலாமா? பொதுவாகவே நமக்கு Sani Peyarchi அப்படின்னாவே திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி தான் நடக்குங்க. அது உங்கள் எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சுது. பொதுவாகவே சனி பகவானாலே நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில் சம்மந்தப்படாமல் இருக்க மாட்டார். ஒன்றா ஏழரை சனியாக வருவார், அர்த்தம சனியாவோ, கண்டக சனியாவோ, அர்த்தாஷ்டம சனியாவோ, அஷ்டம சனியாவோ, இல்லை சனி தசையாவோ, சனி புத்தியாவோ, ஏதாவது ஒன்று நமக்கு சம்மந்தப்பட்டிருப்பார். வேலை நடக்கும், இல்லைன்னா வேலையே கிடையாது. கல்யாணம், காது குத்து, பிறப்பு, இறப்பு, நிறைய விஷயங்களுக்கு இவர் தான் காரணகர்த்தாவாக இருக்கார். இதனால் நமக்கு எல்லாவற்றையும் நல்லதே நடக்க வேணும்னு சொல்லி சனி பகவானை பிரார்த்தனை செய்து இந்த வீடியோ பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் மேஷராசிக்கு ஆரம்பமாகிறது இல்லையா? இந்த ஏழரை சனி மூன்று விதமாக பிரிக்கலாங்க. விரயச்சனி, ஜென்ம சனி, பாத சனி. முதல் 2.5 வருஷம் விரயச்சனியாக இருக்க போகுது, அடுத்த 2.5 வருஷம் ஜென்ம சனியாக இருக்க போகுது, கடைசி 2.5 வருஷம் பாத சனியாக இருக்க போகுதுங்க.
முதல் வரக்கூடிய இந்த விரயச்சனியில் sani bhagavan நிறைய காரியங்கள் தடை தாமதத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. முக்கியமாக இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் 12ஆம் இடத்துல sani bhagavan வரார். இவர் உங்களுக்கு பாதிப்பை கொடுப்பாரா அப்படின்னா அதுவும் கிடையாது. விபரீத ராஜயோகம் தருவதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ 12ஆம் இடத்தை பார்க்குறப்போ சனி பகவானுடன் சேர்ந்து சந்திரன், சூரியன், சனி, ராகு, சுக்கிரன், புதன் இப்படி 6 கிரகங்கள் இருக்காங்க. இந்த 6 கிரகங்கள் இருக்கிறதுனால மேஷ ராசிக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாங்க. ஆனால் அதே சமயம் அவங்க எல்லா விஷயத்தில் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்க. அது என்னன்னா 5ஆம் இடத்திற்கு அதிபதியாக வந்திருக்கக்கூடிய சூரியனும் சனியும் சேர்ந்து இருப்பதனால, சூரியனுக்கும் சனிக்கும் பகையாக இருக்கிறதுனால நினைத்த காரியங்கள் கொஞ்சம் தள்ளி போகுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும், பெருசாக பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி புதன் 3க்கும் மட்டும் இல்லாமல் 6க்கும் அதிபதியாக இருப்பதனால, அதுவும் அந்த வீட்டிலேயே நீச்சமாகிறதுனால sani bhagavan உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தின கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்துவாருங்க. சில இடங்களில் நீங்கள் விற்பதற்கான சூழ்நிலையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் சில விஷயங்கள் விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எல்லாவற்றையும் சரி செய்ய வேண்டும் அப்படின்னா சூழ்நிலை உங்களுக்கு சரியாக இருக்க வேணுங்க என்று நினைத்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சீங்கன்னா அந்த தடை, தாமதம், பிரச்சனைகள், தொல்லைகள் இதெல்லாம் சரியாக போயிருங்க. அது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சரி செய்யக்கூடிய விதத்தில் தாங்க பாதிப்பை ஏற்படுத்துவார். அதனால் நீங்கள் பயப்படவே வேண்டாம். மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ashwini, bharani, karthigai நட்சத்திரத்தோட முதல் பாதம் இந்த 3 நட்சத்திரத்துடைய ஆட்சியை தான் மேஷராசி என்று சொல்வோம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் 2, 7, 2ஆம் இடம் அப்படிங்கிற குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அதே மாதிரி 7ஆம் இடம் அப்படிங்கிறது கலஸ்தரஸ்தானம். அந்த மாதிரியான விஷயங்கள், புதிய தொடர்புகள், அதாவது வெளிநாடு, இதெல்லாம் இந்த இடத்தை குறிக்கும். அதாவது 7ஆம் இடத்தை குறிக்கும் சில பேருக்கு வெளிநாட்டிலிருந்து திரும்பி நம்ம ஊருக்கே வந்துடலாம்ப்பா அப்படின்னு ஒரு எண்ணம் தோன்றும். வெளிநாட்டில் இருந்தது போதும், நம்ம சம்பாதிச்சது போதும், எப்படியாவது உழைச்சி நம்ம சொந்த ஊர்லேயே இருந்துக்கலாம் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்து அவங்க மனசுக்குள்ளே வரும். குடும்ப சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குங்க. அதுவும் சரி செய்யக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். குடும்பத்தில் வாக்குவாதம், பிரச்சனை, பிரிவினை இதெல்லாம் ஏற்படுறதுக்கு ஒரு காலகட்டமாக இருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சியை நீங்கள் சமாளிக்க முடியுங்க. முதல்ல சனிப்பெயர்ச்சி எப்போ நடக்க போகுதுன்னு பார்க்கலாமா? 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:43 sani bhagavan வந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து அதே பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு, அதாவது கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. இதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த பெயர்ச்சி ஆகிறதுங்கிறது ஏழரை சனியாக மேஷ ராசிக்கு வரார். இது வந்து சில விதங்களில் தொந்தரவு கொடுத்தாலும் அதே சமயத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அப்புறம் நம்ம கஷ்டத்தை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொள்ளக்கூடாதுங்க, நல்ல விஷயங்களே கணக்கில் வச்சுக்கணும். இந்த நல்ல விஷயம் என்ன பண்ணுன்னா, ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் உங்களுடைய கஷ்டங்களை சரி செய்து கொள்ளும். இப்போ ஒரு 10 பேர் நல்லவங்க இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஆள் தவறாக இருந்தால் அந்த 10 பேரும் சேர்ந்து நல்லவனாக மாற்றக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த ஒரு தவறான நண்பன் மீதி இருக்க 9 பேரையும் கெட்டவனாக மாத்துறக்கான வாய்ப்பும் இருக்குது. ஆனால் நல்லதை நாம் அதிகமாக எடுத்துப்போமே, நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்புவோமே. சனி பகவானிடம் நாம் கோரிக்கை வைக்கலாம், தெரிந்தோ தெரியாமலோ நான் செய்த தவறு ஏதாவது இருந்தாலும் என்னை மன்னிச்சிருப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி சனி பகவான்கிட்ட வேண்டிக்கலாம். அவர் நமக்கான ஒரு வாய்ப்பு கொடுப்பார். புரியுதுங்களா? சனி பகவான் மோசமானவர் அப்படிங்கிற நினப்பெலாம் உங்களுக்கு வந்து இருக்கவே கூடாது. தைரியமாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. முக்கியமாக பண விஷயத்தில் நீங்கள் யாரையுமே நம்பக்கூடாது. இவர் மோசமானவர் அப்படி என்றால் ஒரு மேஷராசிகர் கூட உயிரோடு இருக்க மாட்டான். ஏனென்றால் ஆயுள்காரகன் இல்லையா? இவர் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துறதுல உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுக் கொடுக்க போகிறாருங்க. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ஒரு ஸ்ட்ரிக்டான ஸ்கூல் சார் நமக்கு கிளாஸ் டீச்சராக வந்தால் எப்படி இருக்கும்? முன்னர் இருந்த கிளாஸ் ஐயா நமக்கு எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருப்பார், அந்த மாதிரி தாங்க நம்ம இந்த சனி பகவான். அதே மேக்ஸ் வாத்தியாரே கிளாஸ் வாத்தியாராக இருந்தால் எப்படி இருக்கும்? போச்சுடா அப்படிங்கிற மாதிரி சனி பகவான் அப்படி தான் கணக்கு போட்டு உங்களை தட்டை கட்டி தூக்கிடுவார். நான் எல்லாவற்றையும் கரெக்டாக இருக்க வேண்டும், ரெடியாக இருக்க வேணும். நம்ம நல்லது செய்தாலும் ஒரு முறைக்கு 2 முறை யோசிக்க வேண்டும். கரெக்டாக செய்கிறோமா, நம்ம செய்கிறது சரியாக தான் இருக்கா, தெரிந்தோ தெரியாமலோ தவறு செய்கிறோமா, இப்படி விழிப்புணர்வோடு இருக்க வேண்டுங்க. நல்லது கெட்டது தெரிஞ்சு செய்கிறா தம்பி அடி பொளந்துடுவேன் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கை கொடுப்பாருங்க இந்த சனி பகவான். இன்னும் நிறையா நம்ம பார்க்கலாம். பயப்பட வேணாம் என்பதைத்தான் முதல்ல நான் சொல்லிகிட்டே இருக்கேன். சனி பகவானுடைய இந்த ஒரு தாக்கம் அப்படிங்கிறது நம்முடைய மேஷராசிக்கு மார்ச் 29ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 2027 வரைக்கும் மீனராசிலேயே சஞ்சரிக்கிறதுனால இந்த சமயத்தில் கடந்த கால வினை பயன்களுக்கு ஏற்ப நீங்கள் பலனை அனுபவிக்க கூடிய காலகட்டம் இது. முன்னாடி சொன்னது தான். முன்னாடி நீங்கள் நல்லது செஞ்சுருந்தா இப்போ நல்ல பலன் கிடைக்கும். முன்னாடி நீங்கள் கெட்டது செஞ்சுருந்தா உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். புரியுதுங்களா? நமது தீய வினைகளுக்கு பலன் அனுபவிக்க முடியும். பாரபட்சம் பார்க்காம தண்டனை கொடுக்கக்கூடியவர் இவர் தாங்க. நீங்கள் செய்யக்கூடிய தொழில், உத்தியோகம், கல்வி, பொருளாதாரம், உறவுகள், வாழ்க்கையுடைய பல்வேறு அம்சங்கள் இவர் வந்துட்டு அனுபவிக்க போகிறார். நீ இதுதான் பண்ணணும், இதை பண்ணக்கூடாது, எல்லாத்திற்கும் எச்சரிக்கை உத்தியோகத்தை முதலில் பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உடனடியாக முன்னேற்றத்திற்கு வாய்ப்பு இருக்குது. படிப்படியான வளர்ச்சி இருக்குது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிக பணிகள் வழங்கப்படலாம். குறித்த காலத்திற்கு பணிகளை முடிக்க வேணும். திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதுசாக வேலை தேடுறவங்க சின்ன சின்ன வேலை இருந்தாலும் சரி, உங்கள் வேலையும் கரெக்டாக பண்ணிடுங்க. அது நல்லதாகத்தான் முடியும். இதை பயன்படுத்திக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற முடியும். அட, என்னுடைய தகுதி என்ன, தராதரம் என்ன, நான் அப்படி செய்யலாமா, இப்படி செய்யலாமா, சின்ன பொறுப்பாக இருந்தாலும் அதை நீங்கள் பொறுப்பாக செய்கிறீங்களா, முயற்சி செய்கிறீங்களா, கடினமாக உழைக்கிறீங்களா, அப்படித்தான் இந்த sani bhagavan உங்களை பார்க்க போகிறாரு. நீங்கள் எல்லா வேலைக்கும் தகுந்த ஆள் தானா அப்படிங்கிறத அவர் பார்ப்பார். முன்னேற்றத்தை கொடுத்து விடுவார். உழைக்காமல் சோம்பேறித்தனமாக எனக்கு ஏழரை சனி நடக்குதுப்பா, நான் அதை பண்ண மாட்டேன், இதை பண்ண மாட்டேன், நான் வீட்டுக்குள்ளேயே இருந்துப்பேன்ப்பா அப்படின்னு இருந்தால் அவர் சும்மா விட மாட்டார். சோம்பேறிகளை சனி பகவானுக்கு பிடிக்காதுங்க. ஆனால் mesha rasi ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப துரு துருன்னு இருப்பாங்க. ஆடு என்ன பண்ணும், அங்கிட்டு ஓடும் இங்கிட்டு ஓடும், தலையாட்டும், ரொம்ப சுறுசுறுப்பாக இருக்குமா. அதே போல தாங்க இந்த மேஷ ராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பீங்க. எதிர்கால முன்னேற்றத்திற்காக உதவியாக இருக்கும் இந்த காலகட்டம். உங்கள் இலக்குகளில் மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க. திறமையை நல்லா வளர்த்திக்கோங்க. திட்டமிட்டு செயல்படுங்க. வேலை மாற்றத்தை விரும்புகிறவங்க காத்திருந்து வேலை மாற்றத்திற்கு முயற்சி செய்யணுங்க. ஏன்னா இந்த காலகட்டம் வேலை மாற்றத்துக்கு சரியான காலகட்டமாக இல்லை அப்படிங்கிறத நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. அவசியமாக மாறிதான் ஆகும்னா கொஞ்சம் யோசித்து முடிவு பண்ணி, குறிப்பாக பதவி பொறுப்பு, வேலை கொடுக்கக்கூடிய நிறுவனம், இந்த மாதிரி விஷயத்தை நல்லா ஆராய்ஞ்சு தான் முடிவெடுக்கணுங்க. ஒரு கம்பெனி நல்லா ஆஃபர் கொடுக்குறான் அப்படின்னு போனீங்கன்னா இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு மோசமாக போயிடும். அதனால் நல்லா யோசித்து முடிவெடுத்துக்கோங்க. உங்களால் முடியும்னு நினச்சா மட்டும் அந்த வேலையை எடுத்துக்கிட்டு செஞ்சு முடியுங்க. இல்லை அது மூலமாக ஒரு மெதுவாக ஒரு முன்னேற்றம் இருக்குது அப்படின்னு நினச்சா அதையும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். தொழில் செய்கிறவங்களுக்கு இது ஒரு சிறந்த காலகட்டம் தான். இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் தொழிலில் முன்னேற முடியும். தொழிலுக்கு தடை பண்ண மாட்டார். கூட்டு தொழிலும் சரியாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். புதிய தொழில் விஷயமாக தொழில் சம்மந்தப்பட்ட ஆட்களை நீங்கள் சந்திக்கலாம். அவர்களுடைய ஆலோசனை உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் என்ன பண்ணுறார் தெரியுமா? மேஷ ராசிக்கு உழைச்சா முன்னேற்றத்தை கொடுப்பார். புதுசாக வேலை தேடி அதை பண்ணிடாத, ஏற்கனவே தொழில் இருக்கு அதை சிறப்பாக பண்ணு. கூட்டு தொழிலுக்கு உதவி பண்ணுறேன், அது தப்பு கிடையாது. காதல் குடும்ப உறவை பார்க்கலாம். இப்போது குடும்பத்தில் இருக்கிறவங்க உறவை எல்லாம் அனுசரித்து நடந்துக்கோங்க. முக்கியமாக குடும்பத்தில் இருக்கிறவங்கள சமாளிக்கிறதுங்க சவாலான விஷயமாக தான் இருக்கும். இருந்தாலும் அனுசரித்து நடந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அவங்க எல்லாத்தோட ஆதரவு கிடைக்கும். அதே மாதிரி அனுசரணையாக இல்லைன்னா கருத்து வேறுபாடு நடப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் மனவேதனை ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இருந்தாலும் அது கடந்து போகும். அமைதியாக விட்டுருங்க, அதுவே சரியாயிடும். ஒளிவு மறைவின்றி பேசுறது பாதி பிரச்சனையை சரி செஞ்சிடுங்க. உங்கள் பேச்சு நல்லா கவனமாக இருக்கணும். காதல் உறவு, திருமண உறவு நீங்கள் மாற்ற நினைக்கலாம். உங்கள் முயற்சினால் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி எச்சரிக்கையாக இருக்கணும். குரலை ஒசத்தி பேசுகிற இடத்துல பேசலாம். எங்கே குரலை கம்மி பண்ணி பேசணுமோ அங்கே குறைவாக பேசிக்கணும். சமரச பேச்சுவார்த்தை மூலம் உறவுகள் விரிசல் வராமல் நம்ம தடுக்க முடியும். அதனால் உறவு இப்படி தான் பார்த்துக்கணும். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவி உறவு நல்லாயிருக்கும். இல்லைன்னா பாதிப்பு அடையுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவது தாங்க சிறந்தது. மேஷ ராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பார்ட்னர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. சுமூகமாக பேசி எல்லா பிரச்சனையும் தீர்த்துக்கோங்க. வாக்குவாதத்தை தவிர்க்கணுங்க. வாழ்க்கை துணையோட கருத்துக்கு மதிப்பு கொடுக்கணுங்க. இதன் காரணமாக உறவுகளிடையே ஒரு பிணைப்பு இருக்கும். தேவையற்ற பேச்சுக்களை நம்ம தவிர்த்துக்கணுங்க. கொடுக்கல் வாங்கல ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கும் பணத்தை கடனாக கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அதை திருப்பி வாங்க முடியாதுங்க. லாபம் காண்றதுல நம்ம ரொம்ப தாமதம் ஏற்படும். உங்களுடைய சேமிப்பு குறைவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. அதனால் பார்த்து நடந்துக்குங்க. சிக்கனமாக செலவு பண்ணுங்க. நீங்கள் கவனமாக செயல்படக்கூடிய காலகட்டம் இது. செலவுகளை பொறுமையாக கையாளணும். வீண் செலவெல்லாம் செய்யவே கூடாதுங்க. தேவையான செலவு, தேவையற்ற செலவு அப்படிங்கிறத திட்டமிட்டு செயல்படுத்தணும். பட்ஜெட் போட்டு வரவு செலவு மெயின்டைன் பண்ணிட்டு தாங்க இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத வீண் செலவு தான் வரும். அப்புறம் நீங்கள் கடன்காரனாயிருவீங்க. சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணுங்க. அடுத்து மாணவர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மாணவர்களுக்கு சில சவால்கள் இருக்குங்க. இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளித்து நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. கவலையே பட வேண்டாம். கடின உழைப்பை மட்டும் மேற்கொண்டா போதும், சிறந்து விளங்கலாம். இந்த PhD படிக்கிறவங்களுக்கு எல்லாம் இப்போது சிறப்பாக இருக்குது. மாணவர்கள் தொடர்ந்து முயற்சி செஞ்சால் வெற்றி உங்கள் பக்கம்தாங்க. sani bhagavanுக்கு பிடிக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப முக்கியமானது ஒன்று படிப்பு. அவர் படிப்பு விஷயத்தில் எந்த குறையும் வைக்க மாட்டார். படிக்கிற பையனாப்பா, உன்னை நான் எதுவும் பண்ண மாட்டேன்ப்பா, போய் படிப்பா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். பெற்றோர்களோட அன்பும் அரவணைப்பும் மாணவர்களுடைய நல்ல பாதைக்கு எடுத்து செல்லும். உடம்புல சின்ன சின்ன பாதிப்பு இருந்தாலும் அலட்சியம் காட்டாமல் உடனே டாக்டர்கிட்ட போய் கன்சல்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப அக்கறை வேணுங்க. மன ஆரோக்கியமும் ரொம்ப முக்கியம். உங்கள் மன ஆரோக்கியம்தான் கவனம் செலுத்துவதற்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். யோகா, தியானம் அந்த மாதிரியெல்லாம் பண்ணி உங்கள் மனநோயை போக்கிக்கலாங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிச்சுக்கோங்க. ஆரோக்கியமான உணவு சரியாக சாப்பிடுங்க. சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கொள்ளுங்க. சரியான நேரத்துக்கு தூங்குங்க. சனிக்கிழமை உடல் ஊனமற்றவங்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகரை வழிபடுங்க, ஆஞ்சநேயரை வழிபடுங்க. விநாயகரையும் ஆஞ்சநேயரையும் செஞ்சிங்கன்னா sani bhagavan உங்ககிட்ட நெருங்க மாட்டார். ஏன்னா சனி பகவானுக்கு அவங்க விநாயகரும் ஆஞ்சநேயரும் ரொம்ப பகையுடையவர்கள். அதனால் அவங்கள நம்ம வணங்கினோன்னா அவர் வந்து நம்மளையே கண்டுக்க மாட்டார், நம்மளை விட்டு விலகியே இருப்பாருங்க இந்த sani bhagavan. சனிக்கிழமையில் வீடு இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க. இந்த சனிக்கிழமையில் மது அருந்துறது, நான்வெஜ் சாப்பிட்றது அதெல்லாம் தவிர்த்துக்கோங்க. சனிக்கிழமையில் நாய்களுக்கு, காகத்துக்கு எல்லாத்துக்கும் உணவு வைங்க, தண்ணீர் கொடுங்க, முதியோர் இல்லத்துக்கு தொண்டு செய்யுங்க. இந்த மாதிரி பண்ணிங்கனாவே ஏழரை சனியிலிருந்து நம்ம விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இதெல்லாம் தாங்க இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்கள் வாழ்க்கையை முன்னேற்றி கொள்ளுங்க.